வையுங்கள். எல்லாம் கூடும் கூடுங்கிறப்ப என்ன ஆதாரம்? பட்டும் படாம ஒதுங்கி வந்துகிட்டு இருந்தோம், இருக்கக்கூடாது. இனிமேல் அவர்களை கண்டும் காணாமல் இருக்கக்கூடாது. நேருக்கு நேர் காண வேண்டும். ஒவ்வொருவரும் கேள்வி எழுப்ப வேண்டும். ஒவ்வொரு ஊரிலே இருக்கிற ஆலிம்கள், உலமாக்கள் அத்தனை பேரையும் ஒவ்வொரு ஏகத்துவாதியும் சந்திக்க வேண்டும். பதில சொல்லு. ஜும்மா மேடைகளில் அவர்கள் எழுந்து நின்று மக்களுக்கு எதிராக, மார்க்கத்திற்கு எதிராக பேசுகிற பொழுது அதற்கு எதிரான கேள்விகளை துண்டு பிரசுரம் வழியாக, பொதுக்கூட்டங்கள் வழியாக அவர்களுக்கு நேரடியாக கேள்விகளை முன்வைக்க வேண்டும். சொல்லு. மார்க்க அறிஞரா? என்ன மார்க்க அறிஞர்? எல்லா வருமானம் கத்தம் பாத்தியா மௌலூதுல வயிறு வளர்க்கிறத தவிர வேற என்ன அவர்களிடத்தில் இருக்கிறது? மார்க்கத்தை பற்றி அவர்கள் கற்றுக்கொண்டு வந்தார்களே, என்ன கற்றார்கள்? யோசித்து பாருங்கள். மதரசாக்களில் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டது என்ன? மார்க்கமா? மார்க்கம் என்றால் குர்ஆனும் ஹதீஸும். எதை படித்தார்கள்? எங்களுக்கு எதை படித்துக் கொடுத்தார்கள்? நாங்கள் அதை படிச்சுட்டு தானே வந்தோம். அந்த மதரசாக்களில் படித்தவர்கள் தானே எதை படித்துக் கொடுத்தார்கள்? மதுஹபு குப்பைகளை படித்துக் கொடுத்தார்கள். அது என்ன இருக்கிறது? உதவுமா? ஒரு இபாதத்துக்கு உதவுமா? உலகத்தில் பணம் சம்பாதிக்க உதவுமா? ஏதாவது தன்னுடைய சுயமரியாதையை காப்பாற்றிக் கொள்ள உதவுமா? ஒண்ணுக்கும் உதவல. அதுல என்ன இருக்கிறது சொல்லுங்கள் பார்க்க. அது அறிவா? அது அறிவீனம், அது அறியாமை, அது மடமை. குர்ஆனிலே அறிவு இருக்கிறது, ஹதீஸிலே அறிவு இருக்கிறது, மதுஹபு புத்தகங்களிலே மடமையும் சீர்கேடுமே இருக்கிறது. அந்த சீர்கேட்டை தான் கற்றுக் கொடுத்தார்கள். தொழுகையில் உட்கார்ந்துகிட்டு விசிலடிக்க கற்றுக் கொடுத்தார்கள். தொழுகையில் அமர்ந்து கொண்டு காற்று போட கற்றுக் கொடுத்தார்கள். தொழுகையிலே அமர்ந்து கொண்டு வேற்று மொழியிலே பாட்டு பாட கற்றுக் கொடுத்தார்கள். இவங்க சொல்ற மாதிரி தொழுது மறுமையில சொர்க்கம் போயிருவோமா? கேளுங்கள், கேள்விகளை கேளுங்கள். எல்லாம் கேள்வி பறக்கணும், திணறணும். வேணாம், இனிமே பொய்ய பேச முடியாது, கட்டுக்கதைகள் அவிழ்த்து விட முடியாது. மக்கள் தெளிவடைந்து விட்டார். திருமறை குர்ஆன் சொல்கிறது, ஃபஸ்அலு அஹ்ல திக்ரி இன் குன்தும் லா தஅலமூன். நீங்கள் அறியாதவர்களாக இருந்தால் அறிவுடையவர்களிடத்திலே கேளுங்கள். தன்னை அறிவுடையவர் சொல்றாருல, கேளுங்க, சொல்லு, பதில சொல்லு. சொல்லுன்னு உடனே ஏதாவது ஒரு பதில சொல்லுவார். அடுத்து கேட்கணும், எங்க இருக்கு, என்ன ஆதாரம்? நீ சொல்ற வசனத்துல அந்த கருத்து இல்லையே, அந்த கருத்து இந்த வசனத்துல பார்க்க முடியலையே. எதிர்கேள்விகள் பொதுவாக ஆலிம் சாக்கள்கிட்ட கேட்டா சந்தோஷப்படுவாங்க. திரும்ப திரும்ப எதிர்கேள்வி கேட்டா தான் ஆளு பயப்படுவாரு. முதல்ல போய் கேட்டா எதுவா இருந்தாலும் நம்மகிட்ட கேட்டுதான் நடக்குது, சந்தோஷமா இருக்கும். அப்படியா, என்ன ஆதாரம்? அவ்வளவுதான், கோபம் வந்துடும். நீ என்ன 7 வருஷம் படிச்சியா, 10 வருஷம் படிச்சியா, அலிப்பேக்கு அர்த்தம் தெரியுமா? இன்னும் மிரட்டுகிறார்கள், அலிப்பேவுக்கு அர்த்தம் தெரியுமா? கேளுங்க, நீங்க அவர்கிட்ட கேளுங்க, எங்களுக்கு தெரியாத கருத்து நீங்க சொல்லுங்க. அலிப்பு பேக்கு என்ன அர்த்தம் சொல்லுங்க. தெரியல, நான் படிக்காதவன், நான் பாமரன், நீங்க 10 வருஷம் படிச்ச ஆளு, நீங்க 20 வருஷம் படிச்ச ஆளு, கரைச்சு குடிச்ச ஆளு, பழந்துன்னு கொட்டை போட்ட ஆளு, நீங்க சொல்லுங்க. கேள்விகளை தூக்கி எறியுங்கள்.
சமூக அக்கறை அற்றவர்கள் என்பதை காட்டுங்கள். மார்க்க அறிவோ பொது அறிவோ எதுவுமே இல்லாதவர்கள் என்பதை மக்களுக்கு புரிய வையுங்கள். அவர்கள் மீது வைத்திருக்கிற இந்த போலி மரியாதை, அறியாமையினால் வைக்கப்பட்டிருக்கிற இந்த நம்பிக்கை உடைக்கப்பட வேண்டும். அது உடைக்கப்படுகிற பொழுதுதான் இந்த சிறுக்கு ஒழிப்பினுடைய பாதை நமக்கு லேசாகும். மக்களை சென்று சேர்ந்து சிறுக்கிலிருந்து மக்களை வென்றெடுக்க முடியும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அப்படி சிறந்த ஒரு பயணத்தை மேற்கொள்கிற நற்பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக.
அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய மாநாடு பிரம்மாண்டமான அளவில் பல லட்சக்கணக்கான மக்களை திரட்டி நடந்திருந்தாலும் இது போன்ற சமூகத்தில் நடைபெறுகிற நிகழ்வுகளை வெளிக்கொணர வேண்டிய இடத்தில் இருக்கிற பத்திரிகைகள், மீடியாக்கள் அவர்கள் பல நேரங்களில் ஒருதலை பட்சமாகவே நடந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக முஸ்லிம்களுடைய விஷயத்தில் இதை நாம் அறிந்திருக்கிற ஒரு உண்மைதான். ஆனால் இந்த மாநாட்டை பொறுத்த வரைக்கும் சில மீடியாக்களில் அந்த செய்தி தெளிவாக வெளியிடப்பட்டிருக்கிறது. வேறு சில மீடியாக்கள் பத்திரிகைகளில் வேண்டுமென்றே திட்டமிட்டே புறக்கணித்திருக்கிறார்கள். அவர்கள் புறக்கணித்தாலும் புறக்கணிக்க முடியாத அளவிற்கு அல்லாஹ் அதனுடைய செய்தியை மக்கள் மன்றத்திலே கொண்டு சேர்த்திருக்கிறார். சில பேர் எல்லை மீறி கடுமையான விமர்சனங்களையும் பொய்யான குற்றச்சாட்டுகளையும் கூட முன்வைத்திருக்கிறார்கள். அவர்களை எல்லாம் எதிர்கொள்ள வேண்டிய விதம் அறிவுபூர்வமான வழிமுறைதான். வேற ஆவேசப்பட்டு ஆக்ரோஷப்பட்டு ஒன்னும் ஆக போறதில்லை. அந்த வழிமுறை நமக்கு தேவையும் இல்லை. ஆவேசப்பட ஆரம்பித்தால் தமிழகம் தாங்காது. பத்திரிகையாளர்களோ மீடியாக்களோ யாரும் நமக்கு முன்னால் நிற்க முடியாது. அப்படிப்பட்ட நிலைமைதான். ஆனால் நமக்கு அந்த வழிமுறை தேவையில்லை. நாம் அனைத்தையுமே நமக்கு எதிராக வருகிற அத்தனை வகையான எதிர்ப்புகளையும் அறிவுபூர்வமான வகையில் எதிர்கொள்வோம். குறிப்பாக மீடியாக்கள் மீது நம்முடைய கோபத்தை திருப்புவதை விட நம்முடைய கரங்களில் புதுமையான புரட்சி ஏற்பட்டிருக்கிறது. அனைவருடைய கரங்களிலும் முகநூல் வழியாக, ட்விட்டர் வழியாக ஒரு செய்தியை உலகமெல்லாம் பரப்புகிற வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அந்த வாய்ப்பை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். அவன் சொல்லலை இவன் சொல்லலை என்பதை விட சொல்லுகிற வாய்ப்பு நமக்கு கிடைத்திருக்கிறது. இதை முறையாக பயன்படுத்தி, தவறாக பயன்படுத்தி விடாமல் முறையாக பயன்படுத்தி கொண்டு சேர்க்க வேண்டிய செய்திகளை அதன் வழியாக நல்ல முறையில் கொண்டு சேர்க்க முயற்சி எடுப்போம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விழிப்புணர்ச்சியோடு வாழ்கிற நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக.
الله أكبر الله أكبر.